பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று உறவுகளும் சார்புகளும் பயிற்சி ஒன்று புள்ளி ஐந்தில் நான்காவது கணக்கு பார்க்குறோம். F of x equal to x square minus ஒன்று comma g of x equal to x minus இரண்டு மற்றும் g composite f of a equal to ஒன்று எனில் ஏவை காண்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. கொடுக்கப்பட்டுள்ள சார்பு எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறது என்ன? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. F of x equal to x square minus ஒன்றுன்னு இருக்கிறது. எக்ஸுக்கு பதிலாக ஏன்னு இந்த சார்பை மாற்றி எழுதுகிறப்ப f of a equal to a square minus ஒன்றுன்னு எழுதிடுவோம். இதே போல் ஜி ஆஃப் எக்ஸுங்கிற சார்பையும் ஏங்கிற மாறிக்கு மாற்றுவோம். ஜி ஆஃப் எக்ஸுங்கிற சார்பு என்ன கொடுத்துருக்குறாங்க? எக்ஸ் மைனஸ் இரண்டு. இப்போ இந்த சார்பில் ஜி ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக என்ன பிரதியிடுறோம்? ஏன்னு பிரதியிடுறோம். இப்போ எக்ஸ் எக்ஸ் மைனஸ் டூ அப்படிங்கிற இடத்துல எக்ஸுக்கு பதிலாக ஏன்னு கொடுக்குறப்ப ஏ மைனஸ் டூ அப்படின்னு நமக்கு எழுதிடலாம். G composite f of a equal to ஒன்று எனில் ஏவை காண்கன்னு கேட்டிருக்கிறாங்க. ஜி காம்போசிட் எஃப் எப்படி எழுதலாம்? G of f of x, எக்ஸுக்கு பதிலாக இங்கே ஏ இருக்கிறதுனால g of f of a equal to ஒன்று. மதிப்புகளை பிரதியிடுவோம். எஃப் ஆஃப் ஏவோட மதிப்பு என்ன? ஏ ஸ்கொயர் மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு ஒன்று. அடுத்து ஜி ஆஃப் ஏ அப்படிங்கிற சார்பில் ஏக்கு பதிலாக இங்கே என்ன இருக்குது? ஏ ஸ்கொயர் மைனஸ் ஒன்றுன்னு இருக்குது. ஜி ஆஃப் ஏ அப்படிங்கிறது ஏ மைனஸ் இரண்டுன்னு கொடுத்துருக்குது. அதில் ஏக்கு பதிலாக என்ன பிரதியிடுறோம்? ஏ ஸ்கொயர் மைனஸ் ஒன்றுன்னு. ஏ ஏவுக்கு பதிலாக ஏ ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. அது இல்லாமல் என்ன இருக்குது வெளியில்? மைனஸ் இரண்டு ஈக்குவல் டு ஒன்று. இதை சுருக்குவோம். ஏ ஸ்கொயர் மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு ரெண்டுமே ஒரே குறியில் இருந்ததுன்னா எண்களை கூட்டிட்டு ப்ளஸ்ன்னா ப்ளஸ் குறியும் மைனஸ்ன்னா மைனஸ் குறியும் கொடுக்கணும். மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு அப்படிங்கிறப்ப என்ன மதிப்பு? மைனஸ் மூன்று ஈக்குவல் டு ஒன்று. ஏ ஸ்கொயர் ஈக்குவல் டு ஒன்று. மைனஸ் மூணு இடது பக்கம் இருந்து வலது பக்கம் போகிறப்ப என்னவாகும்? ப்ளஸ் மூன்றுன்னு வரும். இப்போ ஏ ஸ்கொயர் ஈக்குவல் டு ஒன்று ப்ளஸ் மூன்றோட மதிப்பு என்ன? நான்கு. ஏ ஸ்கொயர் ஈக்குவல் டு நான்கு அப்படிங்கிறப்ப ஏவோட மதிப்பு கணக்கிடணும்னா ரெண்டு பக்கமும் வர்க்கமூலம் எடுக்கணும். வர்க்கமூலம் எடுக்கிறப்ப ஏ ஸ்கொயருக்கு வர்க்கமூலம் எடுத்துட்டோம்னா ஏ, நாலுக்கு வர்க்கமூலம் எடுத்துட்டோம்னா ரெண்டு. வர்க்கமூலம் எடுக்கிறப்ப என்ன கொடுப்போம்? ப்ளஸ் ஆர் மைனஸ் குறிய கொடுப்போம். அப்போ ப்ளஸ் ஆர் மைனஸ் இரண்டு. இது தேவையான ஏயின் மதிப்பு. Thank you.